Hello viewers, உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமா ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படியோ உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காதவங்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சாலும் பிடிக்காமத்தான் இருக்க போகுது. உங்களை புரிஞ்சிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்க எப்படி இருக்கீங்க என்கிறத வச்சு நீங்க எப்படியானவர் என்பதை புரிஞ்சிக்குவாங்க. ஆனா உங்களை புரிஞ்சிக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்க போய் என்னதான் உங்களை பற்றி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறதே இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்கள் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ ரெண்டு தரமோ அந்த உறவு முறிஞ்சிடக்கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பில்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை மேலே வெறுப்பு வந்துடும். அந்த உறவு மேலையும் நிச்சயம் வெறுப்பு வந்துடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கிறாங்க இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீர்கள். நீங்க நீங்களா இருங்க.
நீ இல்லாமல் வாழப் பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி ஞாபகப்படுத்த நினைக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொள். ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாய் போலத்தான், எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவர்களுக்கு தேவையானோர் வந்தவுடன் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள். வலுக்கட்டாயமாக யாரையும் பிடித்து வைத்து விடாதீர்கள். விலகுபவர்களை விட்டு விடுங்கள். உங்களுக்கான உறவுகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். இனிமேலாவது அவதானமாக நடந்து கொள்ளுங்கள். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். 2 நாள் பழகினாலே நம் மனதை புரிஞ்சிக்கிறவங்களும் இருக்காங்க. வருஷக்கணக்கா பழகியும் நம்மை புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்க. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட தன்மானம் முதன்மையானது. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, அவர்கள் உன்னை தேடி வரும் அளவுக்கு. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார். உன் வாழ்வில் அன்பின் உருவத்தினை உணர்வாய். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும்போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வெளிவரத்தான் செய்யும். நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி கெட்ட உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை.
நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். விட்டு கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டு விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உன் தன்மானம் என்பதை புரிந்து கொள். சில உறவுகளிடத்தில் யோசித்து பேச வேண்டியிருக்கும், சில உறவுகளிடத்தில் பேசவே யோசிக்க வேண்டியிருக்கும். உறவுகளிடத்தில் அவதானமாக இருங்கள். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. எல்லோரிடமும் சிரித்து பேசலாம், ஆனால் மனசுக்கு பிடித்த ஒருவரிடம்தான் அழுது பேச முடியும். அதுதான் உண்மையான உறவு. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிசமோ, அவரே உன் உண்மையான உறவு என்பதை புரிந்து கொள். தேவைக்கு தேடல் பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும், இதுவே இன்றைய உலகம். எல்லோரும் அழகாக நடிக்கிறார்கள், நமக்குத்தான் தெரிவது இல்லை வேஷம் கலையும் வரை நடந்தது அனைத்தும் நாடகம் என்று. பொய்யான உலகத்தில் பொய்யான அன்பிற்கே மதிப்பு அதிகம், உண்மையான அன்பிற்கு மதிப்பு பொய்யாகத்தான் இருக்கும். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்து இருக்காது, வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும், மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படுகின்றனர் இந்த உலகத்தில். நீ ஆயிரம் நல்லது செய்தாலும் நீதான் என்று சொல்வதற்கு யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நீ ஒரு தவறை செய்து பார், 1000 பேர் அழையா விருந்தினராய் வந்து விடுவார்கள். எந்த இடத்தில் நம்பிக்கை குறைகிறதோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். தேடிச் சென்று மிஞ்சிய அவமானம் அனைத்தையும் சேர்த்து இனி யாரையும் தேடிச் செல்லாதபடி உனக்கு நீயே வேலியை அமைத்துக்கொள். உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விரும்பப்படாத, கவனிக்கப்படாத, மறக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமையாகும்.
ஒருவருக்கு நம்மை இப்போதெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டதாகவும் இருக்கலாம். பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவரின் சுயலாபத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என தெரிய வரும்போது இருக்கும் மனநிலை மிகவும் கொடியது. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல பழிச்சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோகவாள் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களில் மூழ்கும் போதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்கும் போதும் உங்களுக்குள் இந்த வார்த்தையை கூறிக்கொள்ளுங்கள்: பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது என்று. வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். இதை புரிந்து கொண்டாலே ஒழிய, இல்லாவிட்டால் என்றும் நமது மனது உறவுகளை நினைத்து வலித்து கொண்டே இருக்கும்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.